சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமே வருகின்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து அரிசி கிடையாது ரேஷன் அட்டைக்கு அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவை வந்து போட்டிருக்காங்க. இது யாருக்கு கிடைக்காது, எந்த அட்டைக்கு கிடைக்காது அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 7500 கிலோ ரேஷன் அரிசியை வந்து கடத்தி விற்பனை செய்ய முயன்றதா கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து கைதானார் குண்டர் சட்டத்தில். ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் என்ன ஒரு உத்தரவை கொடுத்துருக்காங்கன்னா, ரேஷன் அரிசியை வந்து வாங்கினதுக்கெல்லாம் வந்து அவங்கள குண்டர் சட்டத்தில் வந்து கைது செய்யக்கூடாதுன்னு, இதனை ரத்து செஞ்சு ரேஷன் அரிசியை யார் விற்பனை செய்கிறாங்களோ அவங்க மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் தேவைப்படாதவர்கள் யார் இருக்காங்களோ, எந்த ரேஷன் அட்டை இருக்கோ அந்த ரேஷன் அட்டைக்கு வந்து அரிசி வழங்குவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து அவங்களோட கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியை விரும்பாத குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் அரிசி வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று இது தொடர்பாக தமிழக அரசுக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தி உத்தரவிட்டனர். ஸோ இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் யாரெல்லாம் ரேஷன் அட்டை வச்சு அரிசி வாங்கி அதை வெளியே விற்கிறாங்களோ அவங்க மீது கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ரேஷன் அட்டை ரத்தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே கவனமாக இருங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா ரேஷன் அரிசி வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாங்காதீங்க. நிறைய மக்களுக்கு வந்து அந்த ரேஷன் அரிசியே வச்சு தான் வந்து அவங்களோட லைஃப் வந்து ஓடிட்டுருக்குன்னே சொல்லலாம். நடுத்தர மக்கள், பாமர மக்கள்னு சொல்லி நம்ம அனைவருக்குமே சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நாம் வாங்கி விற்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லாஸ்ட் மினிட்ல போய் கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஸோ வாங்காமல் இருங்க. ஸோ அதுவே ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து அதை திருடி விற்பனை செய்கிறாங்க, அவங்க மேலேயும் வந்துட்டு கடும் ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தான் ரேஷன் அட்டை ரத்தாக போகுது. ஸோ மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.